சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனுவும் மாயாவும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஊருக்கு வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. வெளியில் வந்து ஜனங்கள்லேருந்து எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, இங்கே நிப்பாட்ட சொல்கிற, இங்கேருந்து நம்ம ஊருக்குள்ளே போகணுன்னா ஒன்றரை கிலோமீட்டர் கிட்டே வீட்டு வரைக்கும் நடக்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, ஊர்வலமாக நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம நாலு பேர் அஞ்சு பேர் மட்டும் போனால் அது எப்படிம்மா ஊர்வலமாக இருக்கும்? ஏ புதுசாக கல்யாணமானவங்க எப்படி களை கட்டுங்கிறத மட்டும் பொறுத்து வந்து பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே பட்டாசு வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னம்மா எல்லா ஆட்டமும் இங்கே இருக்க போல இருக்குது. ஆமாண்டா, நாதஸ்வரத்துலேருந்து மேலே சத்தம் எல்லா நடன கலைஞர்களையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அங்கே பாருல அப்படின்னு சொல்லும்போது வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ரெண்டு ஜோடிங்களுக்கும் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வாங்கலை இங்கேருந்து அப்படியே வந்து நடந்து கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லி சீனு மாயாவும் சேர்ந்து அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க. பார்த்தல இப்போ எதுக்கு நடந்து கூட்டிகிட்டு போகிறோன்னு, எல்லாரோட கண்ணும் இவங்க மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டில் வந்து ஒரு பாட்டி வந்து கூப்பிட்றாங்க. அவங்க வராங்க. உன் பொண்ணு தான் வந்து இங்கிலீஷ் பேசுன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தல, என்னோட மருமக எங்கேருந்து தெரியுமா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மாயா வந்த ஊர் பேரை வந்து சொல்கிறாங்க. அப்படியே வந்து இங்கிலீஷில் வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்து ரெண்டு பேரும் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து பாட்டியோட சொந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. வீட்டு வாசலில் வந்து ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு அப்படியே ரெண்டு ஜோடிகளையும் வந்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. வீடு வந்து ஆரம்ப காலத்து வீடு போல் இருக்குது. ஆமாண்டா, நாலு தலைமுறையாக வந்து இந்த வீட்டில் தான் நம்ம இருந்தோம் அப்படின்னு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்ன பண்ணுன்னே தெரியாமல் வந்து மாயா வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. என்ன இல்லை நீ தனியாக வந்து நின்றுட்டு இருக்க, சீனுவோட பக்கத்தில் நில்லுன்னொன்னே அவன் எதுக்கு ஏன் பக்கத்தில் நிற்கணும், ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு மணி வந்து பேசுகிறாங்க. ஜானகி வந்து எவ்வளோ தெரியுமா வருத்தப்பட்டாங்க, உங்களுக்கு எந்த விதமான சீரும் வந்து செய்ய முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. எல்லா விதமான உங்களுக்கு சடங்கும் வந்து நம்ம வீட்டில் வந்து செஞ்சிட்டு இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மணி. புவனேஸ்வரியும் அவங்க அண்ணன் பசுபதி அப்புறம் கார்த்தி மூணு பேரையும் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. கார்த்தி மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கரெக்டாக பாயிண்ட்டை வந்து பிடிக்கிறாங்க. வித்யா விஷயத்தில் வந்து நம்ம ஏமாந்த மாதிரி இவனால தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக வந்து நடந்திருக்கு. இல்லாட்டி வந்து ஜானகிலாம் வந்து கை நீட்டி அடிக்கிறவங்களும் கிடையாது, கோவப்படுறவங்களும் கிடையாது. எடா பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் மீனாட்சியோட விவகாரம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்களே, நம்ம தான் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறபடி தான் அத்தை கடைசி வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. ஏய் மரியாதையாக சொல்கிறாங்கிற மாதிரி கேட்குறாங்க. உன்னால தான் இந்த கல்யாணம் வந்து நின்று போச்சுன்னு கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஆமாம், தெரிஞ்சால் மட்டும் என்ன பண்ணுவீங்க, என் மேலே தான் கோவப்படுவீங்க, அதுக்கு பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
கார்த்தி ஒரு பக்கம் கார்த்தி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் மாட்டுக்கும் இப்போ தனா இருக்கிற ஊருக்கு வந்து போகிறேன். அவளை கூட்டிகிட்டு வரப்ப என்னோடய மனைவியாக தான் கூட்டிகிட்டு வருவேன். போதுமா, உங்களுக்கு சந்தோஷம் தானே? மாயா வந்து அங்கே ஒருத்தி இருக்கா, சீனு இருக்காப்புல, மெயினாக மணின்னு ஒருத்தர் இருக்காப்புல, அப்புறம் அந்த பாட்டி, இவங்களை எல்லாரோடைய கவனமும் தனா கதிரை எப்படி சேர்த்து வைக்கணும் தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ உள்ளே பூந்து ஆட்டத்தை வந்து தலைகீழ ஆக்கி தனாவை இங்கே கூட்டிகிட்டு வர அளவுக்கு நீ வந்து தைரியசாலியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தைரியசாலியோ இல்லையோ, ஆனால் தனா நான் கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து வருவாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க கார்த்தி. அதையும் தான் பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போகிறப்ப மாட்டிக்கிட்டு அடி உதையெல்லாம் வாங்காத அப்படின்னு சொல்லி தான் வந்து புவனேஸ்வரி வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கார்த்தி வந்து ஊருக்கு வந்து இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க அந்த கிராமத்தை நோக்கி. ரெண்டு பேரும் ஜோடிகளாக வந்து இங்கே உட்கார போகிறீங்களா இல்லையான்னு மணி வந்து ஆவேசமாக பேசணுன்னே கதிர் வந்து உட்காரத்துக்கு சங்கடப்படுறாங்க. ஒரு பக்கம் வந்து தனா வந்து டக்குன்னு வந்து உட்காந்துடுறாங்க. என்னம்மா நான் உட்காந்தா என்ன ஆகும் பாட்டி, யோசிச்சு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, மாமா நான் சொல்கிறேன்லடா உட்கார்றா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே தனா பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து பாலும் பழம் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு பாலை வந்து சீனுக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஃபுல்லாத்தையும் குடிக்கலான்னு பார்க்குறாங்க. டேய் நீ மிச்சம் வச்ச பாலை தான்டா மாயா வந்து குடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே வந்து மாயா வந்து அந்த பாலை வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அதே மாதிரி நம்ம தனாக்கு வச்சுட்டு அந்த பாலை வந்து கொடுத்துட்றாங்க. போதுமா நீ குடித்ததுன்னு மணி பிடுங்கி அந்த பாலை எடுத்து நம்ம கதிருக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கதிரை வந்து அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாழைப்பழமும் அதே மாதிரி மாறி மாறி வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க ரெண்டு ஜோடிங்களுக்கும். பார்க்கவே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பாட்டி வந்து புடவையெல்லாம் வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க ரெண்டு ஜோடிகளுக்கும். அதே மாதிரி வேட்டி சட்டை இதையும் கொடுத்தோன்னே ரெடி ஆகிட்டு வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் கட்டியிருக்கிற மாதிரி எனக்கு இந்த புடவையை நீங்களே கட்டி விடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவ்வளோதானே உங்கள் ரெண்டு பேருக்கும் நானே இந்த புடவையெல்லாம் கட்டி விட்றேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கிராமத்து ஸ்டைலில் வந்து ரெண்டு ஜோடிங்களுக்கும் வந்து புடவை வந்து அவங்களே வந்து கட்டி விட்டுட்டு தனாவும் நம்ம மாயாவும் அதிரடியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே வந்து க்யூட்டாக அழகாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் வந்து கிராமத்து சேரீயில் ஒரு பக்கம் வந்து அதே மாதிரி கதிரும் நம்ம சீனும் வந்து வேட்டி சட்டையில் வந்து மாசாக வராங்க. ரெண்டு ஜோடிகளும் வந்து சூப்பராக வந்து இருக்காங்களே, இந்த கந்தாங்கி சேலையில் வந்து இவங்க நடனம் ஆடினாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து டான்ஸே ஆட மாட்டேங்கிறாங்க. என்னப்பா நீங்கள் ஆடினா நல்லாயிருக்கும்னு சொன்னோன்னே நம்ம மனோரமா பாட்டி இருக்காங்களே அவங்க வந்து சீனுவும் மாயாவும் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. நீங்கள் வந்து நினச்சி பார்க்குறீங்களாம்மா, இப்போ நான் பாரு தனாவும் கதிரும் டான்ஸ் ஆடுற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மணி கனவுல வந்து கதிரும் தனாவும் வந்து சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. சூப்பராக சூப்பராக இருந்துச்சு டான்ஸு அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு ஜோடிகளும். சரி நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு வந்து போக வேண்டியது இருக்குது, வாங்க நம்ம கோயிலுக்கு வந்து போவோம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆட மாட்டேன்ட்டீங்க, இருந்தாலும் நாங்கள் தான் நினச்சி பார்க்குற மாதிரி இருக்குது, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து அவங்கவுங்க ஒய்ஃப் பேரை வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சீனு உனக்கு பிடிச்ச மனைவி தானடா வந்து மாயா, அவள் பேரை வந்து எழுதிக்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாட்டியும் மணியும். அதெல்லாம் ஒன்று வேணாம், மாயா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ எனக்கு அவளை கண்டாலே வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேதனையோடு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டி என்னடா இப்படி பண்ணுற, கல்யாணம் ஆனதுனால அப்படி சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சீனு மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து குடுக்குட்டுன்னு போகிறாங்க. தனா பேரை வந்து அப்படியே கதிர் மாட்டுக்கும் அப்படியே வந்து எழுதுறாங்க போல இருக்குது. இது தனா பார்த்தோன்னா அவங்களும் வந்து எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லப்பா சாமின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க. சீனுவை எப்படி இருந்தாலும் வந்து மாற்றிடலாமா, வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு நானும் மணியும் சேர்ந்து அவன் மனசை வந்து மாற்றிடுறோம். எப்படி இருந்தாலும் வந்து உன்னோட பேரை வந்து அவன் எழுதாமல் விட மாட்டான், இல்லாட்டி நாங்கள் எழுத வச்சிருவோம் அப்படின்னு சொன்னோன்னா தான் மாயா வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியே கருப்பணசாமி வந்து வராங்க. அவங்க வந்து மாசான மியூ மியூசிக்கில் போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்ரீ தான் வந்து வராங்க. என்னப்பா இந்த ஏரியாக்கே வந்து நீ தானப்பா வந்து குலதெய்வமே, நீ தானே வந்து காத்துக்கிட்டு இருக்க ஊரையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது சரிம்மா சரிம்மா ரொம்ப சந்தோஷம், மணி என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தியோட விவகாரம்லாம் வந்து ஏற்கனவே தெரியும் போல இருக்குது. உடனே வந்து மனோரமா பாட்டி வந்து பேசுகிறாங்க. அவங்களே வந்து கருப்பணசாமி வந்து மாறி எல்லாமே தெரிஞ்சியும், அப்படி இருக்கும்போது நீ வந்து ஸ்ரீ கிட்டலாம் வந்து கேட்குற பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா ரெடி ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பூசாரி வந்து கேட்குறாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க எங்கே இருக்காங்கன்னு சொன்னோன்னா ரெண்டு ஜோடிகளும் இவங்க தானா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்து வாழ்த்திட்டு அப்படியே மாலையெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து அவங்களுக்கு கருப்பணசாமி வந்து வந்துடுது. அப்படியே வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிட்டே வந்து குறி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த எபிசோடில் வந்து மாயா, சீனு, அதுக்கப்புறம் கதிர், தனா எல்லாரும் வந்து சூப்பராக வந்து டான்ஸ் ஆடினது ரொம்ப ஹைலைட் சீனாக வந்து அமைஞ்சிச்சு. அதே மாதிரி சீனுவும் மாயாவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஊட்டி விட்டாங்க. இந்த பக்கம் கதிரும் நம்ம தனாவும் ஊட்டி விட்டதும் சூப்பராக இருந்துச்சு.